வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் விக்னேஷ். மோடி அவர்கள் மூன்றாவது முறையா பதவியேற்று முதல் பட்ஜெட்டை தாக்கல் பண்ண போறாங்க. ஆனா அந்த பட்ஜெட்ல ஏகப்பட்ட நெருக்கடிகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சொல்ல போனா பிஜேபி கூட்டணியில் இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்கள் எங்க ஸ்டேட்டுக்கு ஒரு முப்பதாயிரம் கோடி கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க இந்த பட்ஜெட்ல அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் சந்திரபாபு நாயுடு அவர்கள் எங்களுக்கு ஒரு ஒரு லட்சம் கோடி கொடுத்து எங்க ஸ்டேட்டை சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு கோரிக்கை வைக்கிறாரு. ஏன் நம்ம தமிழ்நாடு சிஎம் எம் கே ஸ்டாலின் அவர்கள் மதுரை மெட்ரோக்கும் கோயம்புத்தூர் மெட்ரோக்கும் ஒப்புதல் கொடுங்க, ஏன் நம்ம சென்னை மெட்ரோக்கும் பேஸ்டுக்கும் நிதியை ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. ஒரு பக்கம் இந்தியா ஃபுல்லா இருக்கக்கூடிய இளைஞர்கள் வேலை வாய்ப்பை தேடி நிறைய இடத்துல அலையறாங்க. சோ அந்த வேலை வாய்ப்பை பற்றி இந்த பட்ஜெட்ல என்ன ஒரு அறிவிப்பு வருமானு சொல்லி எதிர்பார்க்கறாங்க. சோ என்ன எதிர்பார்க்கலாம் இந்த பட்ஜெட்ல? பினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கான பட்ஜெட்டை தாக்கல் பண்றாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இவங்க ஆறு முறை தாக்கல் பண்ணிருக்காங்க. இது வந்து ஏழாவது முறையா இந்த பட்ஜெட்டை தாக்கல் பண்றாங்க. இந்த பட்ஜெட் அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மோடி அவர்களுடைய அரசுக்கு உண்மையிலேயே நெருக்கடி இருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமா இருக்கு. ஏன்னா பிஜேபி கூட்டணி மூன்றாவது முறையா ஆட்சியில இருக்கிறது பாத்தீங்கன்னா அவங்களுடைய மெஜாரிட்டியில கிடையாது, கூட்டணி கட்சியோட சப்போர்ட்ல தான் அந்த ஆட்சியில இருக்காங்க. சொல்ல போனா பிஜேபி வெறும் இருநூத்தி நாற்பது சீட் மட்டும் தான் ஜெயிச்சாங்க. டிடிபின்னு சொல்லக்கூடிய தெலுங்கு தேசம் பார்ட்டி பதினாறு சீட்டும், ஜேடியூ அப்படின்னு சொல்லக்கூடிய நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சி வந்து பன்னிரெண்டு சீட்டும், மித்த இருக்கக்கூடிய சின்ன கட்சிகள்லாம் சேர்ந்து ஒரு இருபத்தஞ்சு சீட் கிட்ட ஜெயிச்சு கிட்டத்தட்ட இருநூத்தி தொண்ணூத்தி ரெண்டு எம்பிஸோட தான் இப்ப ஆட்சியில் இருக்காங்க பிஜேபி. நீங்க கேட்கலாம், ஏன்டா பட்ஜெட் தாக்கல் பண்றதுக்கும் ஆட்சியில இருக்கிறதுக்கும் என்னடா சம்பந்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சம்பந்தம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன் அப்போ பிஜேபி என்டிஏன்னு சொல்லக்கூடிய ஒரு அலைன்ஸை உருவாக்குனாங்க. இந்த அலைன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி உருவாக்கிட்டாங்க. இந்த கூட்டணியில வந்து பாத்தீங்கன்னா நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடு அவர்கள்லாம் வந்து சேர்ந்தாங்க. இவங்கெல்லாம் சேரும் போது பாத்தீங்கன்னா பிஜேபிக்கு ஒரு டிமாண்ட் பண்ணாங்க. என்னன்னா, நாங்க உங்க கூட்டணியில இருக்கணும் அப்படின்னா எங்க ஸ்டேட்டுக்கு பினான்சியலா பட்ஜெட்ல வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு டிமாண்ட் பண்ணாங்க. அது இல்லாம ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் இந்த ரெண்டு ஸ்டேட்டுக்குமே எங்களுக்கு வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் வேணும் அப்படின்னு சொல்லி ஒரு டிமாண்ட் பண்ணாங்க. சோ இந்த டிமாண்ட் வந்து பாத்தீங்கன்னா மோடி அவர்கள் வந்து ஒத்துக்கிட்டாரு. அப்ப எலெக்ஷன் அப்ப ஒத்துக்கிட்டாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது நமக்கு தெரியாது. ஆனா வந்து ஒத்துக்கிட்டாரு. சப்போஸ் இந்த ரெண்டு ஸ்டேட்டுக்குமே சிறப்பு அந்தஸ்து கொடுத்தா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு அதிகமா நிதி சுமை ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, என்டிஏ கூட்டணி வெற்றி அடைஞ்சாச்சு, மோடி அவர்கள் மூன்றாவது முறையா ஆட்சியிலையும் உட்கார்ந்துட்டாரு. இப்போ முதல் பட்ஜெட்டை தாக்கல் பண்ண போறாங்க. ஆந்திர பிரதேசோடைய சிஎம் சந்திரபாபு நாயுடு என்ன சொல்றாருன்னா, எங்க ஸ்டேட்டுக்கு ஒரு ஒரு லட்சம் கோடி அலோகேட் பண்ணி இந்த பட்ஜெட்டை நிதியை ஒதுக்குங்க, சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வைக்கிறார். சரி, இந்த ஒரு லட்சம் கோடி வாங்கி என்ன பண்ண போறாரு அப்படின்னா ஆந்திரா தெலுங்கானான்னு சொல்லி ரெண்டு ஸ்டேட் ஒன்னா இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி பதினாலு என்ன பண்ணாங்கன்னா ஆந்திரா தெலுங்கானான்னு சொல்லி ரெண்டு ஸ்டேட்டை பிரிச்சுட்டாங்க. தெலுங்கானா என்ன பண்ணாங்கன்னா ஹைதராபாத்தை அவங்க தலைநகர்னு சொல்லி எடுத்துட்டு போயிட்டாங்க. அப்போ ஆந்திரா தலைநகர் இல்லாம இருந்துச்சு. அப்போ ஆந்திர பிரதேசோட சிஎம் யார் இருந்ததுன்னா இப்ப இருக்காரு பாத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு. அவர் தான் அப்பயும் இருந்தாரு. அவர் என்ன பண்ணார் பாத்தீங்கன்னா அமராவதி தான் இனிமே வந்து கேபிட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடி கேபிட்டலா உருவாக்கலாம் அமராவதி அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியால இருந்தாரு. திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆட்சி மாற்றம் ஏற்படுது. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஜெகன்மோகன் ரெட்டி அவர்கள் வந்து சிஎம் உட்காராரு. அவர் என்ன பண்றாருன்னா நான் வந்து ஆந்திராவில மூன்று கேபிட்டலா உருவாக்க போறேன் அப்படின்னு சொல்லி நான் அமராவதியை அந்த மூணு கேபிட்டல்ல ஒன்னா மாத்திட்டாரு. இப்ப மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆட்சி மாறி மறுபடியும் சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து சிஎம் உட்காராரு. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல எப்படி ஏடிஎம்கே டிஎம்கே ஏடிஎம்கே டிஎம்கேன்னு சொல்லி மாறி மாறி வருவாங்க, அந்த மாதிரி அங்க ஜெகன்மோகன் ரெட்டி இல்லைன்னா வந்து சந்திரபாபு நாயுடு இந்த மாதிரி மாறி மாறி வந்திருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து உட்கார்றாரு. இவர் என்ன சொல்றாருன்னா இனிமே வந்து ஆந்திராவுடைய கேபிட்டல் அமராவதி தான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. சோ அந்த அமராவதி இம்ப்ரூவ் பண்ணணும்னா நிறைய நிதி வந்து தேவைப்படுது ஆந்திரா அரசுக்கு. சோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பட்ஜெட்ல வந்து நிதி ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஏன்னா ஒரு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய தலைநகர் ஸ்ட்ராங்கா இருந்தாதான் அந்த ஸ்டேட்ல வந்து எக்கனாமிக்கலா க்ரோத் ஆகும். அது இல்லாம எலெக்ஷன் டைம்ல சந்திரபாபு நாயுடு அவர்கள் என்ன பண்ணாருன்னா, நான் ஆட்சிக்கு வந்தா ஆறு கேரண்டிஸும் உங்களுக்கு வந்து தரேன் அப்படின்னு சொல்லி மக்கள் கிட்ட சொல்லிட்டாரு. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல எப்படி மகளிருக்கு வந்து ஃப்ரீயா பஸ்ல போகலாம், மகளிருக்கு மாசம் மாசம் ஆயிரம் ரூபாய் தரேன், அந்த மாதிரி வந்து அவர் கேரண்டிஸை கொடுத்திருக்காரு. அந்த ஆறு கேரண்டிஸ் என்னன்னு சொல்றாங்க. முதலாவதா வயசானவர்களுக்கு மாதம் பென்ஷன் மூணாயிரத்துல இருந்து நாலாயிரம் ரூபாய் உயர்த்தி தரப்படும். ரெண்டாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய். மூணாவது பதினைந்து வயசு கடந்த பெண்களுக்கு மாசம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பென்ஷன். நாலாவது பஸ்ல பெண்களுக்கு பாத்தீங்கன்னா ஃப்ரீயா டிராவல் பண்ணலாம் இப்ப நம்ம தமிழ்நாட்டுல மாதிரி. அஞ்சாவது வந்து பாத்தீங்கன்னா இருபது லட்சம் பேருக்கு பாத்தீங்கன்னா வேலை வாய்ப்பு. ஆறாவது வேலை இல்லாதவர்களுக்கு மாசம் மூணாயிரம் ரூபாய். இந்த மாதிரி கேரண்டிஸை கொடுத்திருக்காரு எலெக்ஷன் டைம்ல. அது இல்லாம அமராவதியை ஐடி கேபிட்டலா உருவாக்கணும் அப்படின்னா அதிகமான நிதி சுமை ஏற்படும். அந்த ஐடி கேபிட்டலா உருவாக்கணும், ரெண்டாவது இந்த ஆறு கேரண்டிஸ் வந்து மக்கள் கிட்ட நிறைவேற்றணும். இதுக்கெல்லாம் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகமான நிதி வந்து தேவைப்படும். ஸோ பட்ஜெட்ல எங்களுக்கு வந்து ஒரு ஒரு லட்சம் கோடி கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. சரி, இவர் தான் கேட்கறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு கூட்டணி கட்சி இருக்கக்கூடிய நிதிஷ்குமார் அவர்கள் எங்க ஸ்டேட்டுக்கு ஒரு முப்பதாயிரம் கோடி அலோகேட் பண்ணுங்க, எங்க பீகார் வந்து பார்த்தீங்கன்னா மாடல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரா நாங்க மாத்த போறோம், ஸோ எங்களுக்கு வந்து ஒரு முப்பதாயிரம் கோடி அலோகேட் பண்ணுங்க இந்த பட்ஜெட்ல அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கை வச்சிருக்காரு. நீங்க கேட்கலாம், இவங்க சொன்ன மாதிரி உண்மையிலே பட்ஜெட்ல அலோகேட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்ப நான் சொல்ல போறதை வச்சு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. சென்ட்ரல்ல ஒரு கட்சி ஆட்சியில் இருக்கணும் அப்படின்னா இருநூத்தி எழுபத்தி ரெண்டு எம்பிஸ் தேவைப்படும். இப்ப என்டிஏ கூட்டணி வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி தொண்ணூத்தி மூணோட வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியில இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா டிடிபி பதினாறு சீட், அதாவது தெலுங்கு தேசம் பார்ட்டி பதினாறு சீட்டும், ஜேடியூ அப்படின்னு சொல்லக்கூடிய நிதிஷ்குமார் அவர்களுடைய கட்சி வந்து பாத்தீங்கன்னா பன்னிரெண்டு சீட். இவங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து இருநூத்தி தொண்ணூத்தி மூணோட வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியில இருக்காங்க. இப்ப இவங்க ரெண்டு பேருமே என்டிஏ கூட்டணியிலிருந்து வெளியே வந்துட்டாங்க அப்படின்னா இருபத்தி எட்டு எம்பிஸ் கிட்ட காலி. ஸோ மெஜாரிட்டி இல்லைன்னு சொல்லி ஆட்சி கலைஞ்சிரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிஜேபி வந்து விடாது. அது இல்லாம இப்போ ஆப்போசிஷன்ல இருக்கக்கூடிய இந்திய அலையன்ஸ் எப்படா இவங்க ரெண்டு பேரும் வெளியே வருவாங்க இந்த கூட்டணியில இருந்து அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கே வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப போய் கமெண்ட்ல சொல்லுங்க, நிதி தர வாய்ப்பு இருக்கான்னு. இப்போ உங்களுக்கு எல்லாம் ஒரு டவுட் வரும், இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா இந்திய அலையன்ஸ்ல வந்து சேர்ந்தா ஆட்சி அமைக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா முடியாது. ஏன்னா இந்திய கூட்டணி கிட்ட வெறும் இருநூத்தி முப்பத்தஞ்சு எம்பிஸ் மட்டும் தான் இருக்காங்க. இந்த இருநூத்தி முப்பத்தஞ்சு எம்பிஸோட இந்த இருபத்தி எட்டு பேர் சேர்ந்தா கூட இருநூத்தி எழுபத்தி மூணு தான் ஆகுது. சோ தொங்கு பாராளுமன்றம் ஏற்படும். அது இல்லாம இவங்க ரெண்டு பேரும் போக மாட்டாங்க, அது வேற விஷயம். சோ இந்திய கூட்டணிக்கு அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு ஆட்சி அமைக்க முடியாது. சரி, இப்ப பட்ஜெட்ல ஆந்திராவும் பீகாரும் என்ன எதிர்பார்க்கறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்ப நம்ம தமிழ்நாட்டு பக்கம் வருவோம். நம்ம தமிழ்நாட்டுடைய சிஎம் எம் கே ஸ்டாலின் அவர்கள் நாங்க மூணு வருஷமா கேட்கிறோம், சென்னை மெட்ரோக்கான பேஸ் டூக்கான நிதியை ஒதுக்குங்க, கோவை மெட்ரோக்கும் மதுரை மெட்ரோக்கும் ஒப்புதல் கொடுங்க அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பாத்தீங்கன்னா ட்விட்டர்ல கோரிக்கை வச்சிருக்காரு. அது இல்லாம இந்தியா ஃபுல்லாவே இந்த பட்ஜெட்ல நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு. முக்கியமா எல்லாருமே எதிர்பார்க்கறது டாக்ஸ் கட்டுறதுல மாற்றம் வருமா, மேனுஃபேக்சர் ப்ரொமோட் பண்ண எதனா அறிவிப்பு வருமா, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்றதுக்கு, என்வாயன்மெண்ட்டை பாதுகாக்கிறதுக்கு சோசியல் ஸ்கீமை கொண்டு வருவாங்களா, ஹெல்த் கேர் எஜுகேஷன் குவாலிட்டியா தர அறிவிப்பு வருமா அப்படின்னு சொல்லி நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கு. மிக முக்கியமா வேலை வாய்ப்பு பற்றி அறிவிப்பு வருமா அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஏன் அதை மிக முக்கியம் சொல்றேன்னா, கடந்த ஒரு வாரத்துல மட்டும் மும்பையில இருக்கக்கூடிய ஏர் இந்தியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனி வால்கின் இன்டர்வியூ நடத்தினாங்க. அதுல ரெண்டாயிரம் வேகன்சிக்கு கிட்டத்தட்ட எவ்வளவு பேர் வந்தாங்க தெரியுமா? இருபத்தையாயிரம் பேர் வந்திருக்காங்க. கூட்டம் அதிகமானதுல என்ன பண்ணாங்கன்னா அந்த ஏர் இந்தியா கம்பெனி உங்க எல்லா ரெசியூமும் கொடுங்க, அப்புறம் நாங்களே பார்த்துட்டு உங்களை கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லி அந்த ரெசியூமை வாங்கிட்டு அனுப்பிட்டாங்க. இவ்வளவு பேர் வந்திருக்காங்களே, சேலரி அதிகமா கொடுப்பாங்களா ப்ரோ அப்படின்னு கேட்டா அந்த சம்பளமும் இருபத்தி ரெண்டாயிரம் தான். இது மட்டும் இல்ல, குஜராத்ல வெறும் நாற்பதே நாற்பது வேகன்சிக்கு கிட்டத்தட்ட எட்நூறு பேர் வந்திருக்காங்க. ஸோ இந்தியா ஃபுல்லா எவ்வளவு பேர் வேலை இல்லாம இருக்காங்க அப்படின்றத பாருங்க. இது மற்ற ஸ்டேட்ல மட்டும் தான் இருக்கா, நம்ம தமிழ்நாட்டுல இல்லையா அப்படின்னு கேட்டா நம்ம தமிழ்நாட்டிலயும் வேலை வாய்ப்பு இன்மை இருக்கு. ஆனா மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது நம்ம ஸ்டேட்டு பரவாயில்ல. ஸோ அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான பட்ஜெட் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம மதுரைக்கும் கோயம்புத்தூருக்கும் மெட்ரோக்கு ஒப்புதல் தராங்களா அப்படின்னு சொல்லி அதையும் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய நெக்ஸ்ட் வீடியோவை மிஸ் பண்ண மாட்டீங்க. Thank you for வாட்சிங். See you next video. Bye.